அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான பயமுறுத்தக்கூடிய தகவல் பற்றதா தெரிஞ்சுக்க போறோம். நம்ம வீடியோவை முழுமையா பாருங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாம்புகள் இறந்து பல மணி நேரம் கழித்து மனிதரை கடிப்பது எப்படி, ஏன் அப்படின்றத பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரி, முதல்ல பாம்புகள் இறந்ததுக்கு அப்புறம் கடிக்குமா அப்படின்ற ஒரு டவுட் எல்லாத்துக்குள்ளயுமே இருக்கும். நிச்சயமாங்க இதுக்கு ஒரு சம்பவமே நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை பத்தி நான் சொன்னதுக்கு அப்புறம் அது எதனால நடக்குது அப்படின்றத நான் விவரி எதனால நடந்தது அப்படின்றத நான் விரைவா சொல்றேன். அசாம் மாநிலத்துல தான் இது வந்து நடந்திருக்கு. அசாமின் சிவசாகர் பகுதியில தனது வீட்டில் உள்ள கோழி குஞ்சை பாம்பு சாப்பிடுவதை கண்ட ஒரு நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் என்ன பண்ணார் அப்படின்னா, அதனுடைய தலையை வெட்டினார். பாம்பு தலை வெட்டப்பட்ட பிறகும் கூட அந்த பாம்பை வந்து அப்புறப்படுத்த முயற்சித்திருக்காரு. அந்த சமயத்துல தான் இறந்த பாம்பின் தலை அவரது வலது கை பெருவிரல்ல கடிச்சிருச்சு. அந்த நபருக்கு பெருவிரல் கருத்து விட்டது, நஞ்சு தோள்பட்ட வரைக்குமே ஏறிடுச்சு. அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்ற பிறகுதான் அவருக்கு நஞ்சு முறி மருந்து வழங்கி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இறுதியில அவர் முழுமையாக குணமடைந்தார். என்னங்க சொல்றீங்க, தலை வெட்டப்பட்ட பாம்பு கடித்து அவருக்கு விஷம் ஏறிடுச்சா அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஆமாங்க, பாம்பு இறந்த பிறகும் கடித்தது எப்படி அப்படின்றத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நான் கேட்ட சம்பவம் நம்புவதற்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம், அதிர்ச்சியாகவும் இருக்கலாம். இத்தகைய சம்பவங்கள் நடக்கும் ஆபத்து உண்மையிலே இருப்பதாக வல்லுநர்கள் உறுதி செய்யறாங்க. என்ன அப்படின்னா, தற்போது ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இறந்த பிறகு அல்லது தலை துண்டிக்கப்பட்ட பிறகும் கூட பாம்பு கடிப்பதற்கான சாத்தியக்கூறு இருப்பது எப்படி அப்படின்றத பத்தி தான் விவாதிக்கப்பட்டிருக்கு. பாம்புகளின் நஞ்சு அப்படின்றது மனிதர்களின் எச்சில போன்றதாங்க. அந்த நஞ்சு சுரப்பதற்கான சுரப்பி கோரை பற்கள்ல ஒரு சிரஞ்சு ஊசியை போன்ற வடிவமைப்புல இணைக்கப்பட்டிருக்கு. அதன் மூலம்தான் பற்கள் மூலமாக நஞ்சை கடிபடும் உயிரினத்தின் உடலில் செலுத்த முடியும். நஞ்சை கடிபடும் உயிரினத்தின் உடல்ல நஞ்சு வந்து செலுத்த முடியும். அசாம்ல துண்டிக்கப்பட்ட பாம்பின் தலையை கையாளும் போது அந்த நஞ்சு சுரப்பி மீது தற்செயலாக அழுத்தம் ஏற்படுத்தப்பட்டு கவனக்குறைவாக நஞ்சு செலுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு அந்த ஆய்வறிக்கையில சொல்லப்படுதுங்க. மனிதர்கள் தூங்கும்போது பாத்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாம் தூங்கும்போது கொசு கடிச்சிச்சு அப்படின்னா நம்ம நம்மளாவே நம்மளை அறியாமலேயே அடிப்போம். ஆனா அது காலைல தூங்கி எந்திரிச்சதும் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நினைவுல இருக்குமான்னு கேட்டா நிச்சயமா இருக்காது. மனிதன் இறந்தாலும் அவங்களுடைய உள் உறுப்புகள் முழுமையாக இயக்கத்தை நிறுத்த சிறிது நேரமாகும். அது போலதாங்க பாம்புகளிலும் அது இறந்த பின்னரும் அதன் உள்ளுறுப்புகள் படிப்படியாகவே இயக்கத்தை நிறுத்தும். அப்படித்தான் பாம்புகள் அவை இறந்த பிறகு கூட தண்டுவடம் கடிப்பது போன்ற இத்தகைய செயல்முறைகளை அரிதான சமயங்களை திடீரென பாம்புகள் செயல்படுத்திவிடக்கூடும் அப்படின்னு ஆய்வறிக்கைகள்ல சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, வழக்கமாக பாம்புகள் மேற்கொள்ளும் பொய்க்கடி மீது ஆய்வறிக்கை கவனம் செலுத்திருக்கு. அதாவது பாம்புகள் தனது எதிரிக்கு நிலை நிலைமையின் தீவிரவாதத்தை உணர்த்த பொய்க்கடி எனப்படும் நஞ்சை செலுத்தாம வெற்றுக்கடி மூலமும் எச்சரிக்கும். அதாவது பொய்யா ட்ரையல் காமிக்கிற மாதிரி அந்த மாதிரி செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவதன் எது அப்படின்னா மூளை தாங்க. இறந்த பாம்பின் உடல்ல இந்த பண்பு சிறிதும் இருக்காது. இறந்த பாம்பு ஒருவித உடலியல் இயக்க அடிப்படையிலான தூண்டுதல்ல கடிக்கும்போது கடிபடும் நபரின் உடல்ல நஞ்சு இறங்குவதை யாராலுமே தடுக்கவே முடியாது. பாம்பாலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா மூளை வந்து செயல் இழந்துரும். நஞ்சு சுரப்பியில இருக்கக்கூடிய மொத்த நஞ்சும் கடிபடுபவர் உடல்ல செலுத்தப்படும் போது இது தவிர்க்க முடியாத ஒன்றாகி அந்த நபருக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. இதனாலதான் இறந்த பின்பும் பாம்புகள் கடிக்குது அப்படின்றதையும் ஆய்வறிக்கையில சொல்லப்படுது.